வாங்க, இன்னைக்கு நாம எல்லாரும் ஒரு பிரபஞ்ச பயணத்துக்கு போகலாம். இது சாதாரண பயணம் கிடையாது. இது 400 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் போட்டு கொடுத்த ஒரு காஸ்மிக் ரோட் மேப்பை ஃபாலோ பண்ணி போற பயணம்.
நீங்க என்னைக்காவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா, நாம எப்படி செவ்வாய் கிரகத்துக்கு ஒரு ரோவரை அனுப்புறோம், இல்லனா வியாழனோட நிலவுகளை போட்டோ எடுக்க ஒரு சேட்டலைட் அனுப்புறோம்? இவ்ளோ பெரிய விண்வெளி பயணங்களுக்கு பின்னாடி இருக்கிற கைடன்ஸ் என்ன?
ஆச்சரியமா இருக்குல்ல? நம்மளோட ஹைடெக் ஸ்பேஸ் மிஷன்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட 4 நூற்றாண்டுக்கு முன்னாடி பேப்பர்லயும் யோசனையிலயும் உருவான சில சிம்பிளான விதிகளை தான் இன்னிக்கும் நம்பியிருக்கு. வாங்க, இந்த அசத்தலான கதைக்குள்ள இன்னும் ஆழமா போவோம்.
இந்த கதைய நம்ம சரியா புரிஞ்சுக்க முதல்ல கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி பின்னோக்கி போகணும். அந்த காலத்துல வானத்தை தெய்வீகமான ஒரு பெர்ஃபெக்டான படைப்பா பார்த்தாங்க. அதனால இந்த பிரபஞ்சமும் ஒரு பெர்ஃபெக்டான வடிவத்துல தான் இயங்கணும், அதாவது வட்ட வடிவத்துல தானே ரொம்ப உறுதியா நம்புனாங்க. பல நூறு வருஷமா பூமி தான் பிரபஞ்சத்தோட மையம்னு டாலமி சொன்னதை தான் எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க. அப்புறமாலாம் கோபர்நிக்கஸ் வந்து இல்ல இல்ல சூரியன்தான் மையம்னு சொன்னாரு. இதுவே ஒரு பெரிய புரட்சி. ஆனா இந்த ரெண்டு பெரிய யோசனைகள்லயும் ஒரு பொதுவான தப்பு இருந்துச்சு. அது என்னன்னா, கிரகங்கள் எல்லாமே கடவுளோட படைப்பு மாதிரி கச்சிதமான வட்டப்பாதைகள்ல தான் சுத்துதுன்னு ரெண்டு பேருமே நினைச்சதுதான்.
அந்த வட்டப்பாதைங்கிற 2000 வருஷ நம்பிக்கையை உடைக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கிரகம் தேவைப்பட்டுச்சு. ஒரு ரொம்ப பிடிவாதமான கிரகம். அதோட பேரு செவ்வாய். அதோட விசித்திரமான பாதை தான் வானியல் வரலாற்றையே மாத்தி போட்டுச்சு.
இந்த கதையில 3 முக்கியமான ஆளுங்க இருக்காங்க. முதல்ல கோபர்நிக்கஸ், அவர்தான் புரட்சிகரமான ஐடியாவை விதைச்சவரு. ரெண்டாவது தைக்கோ பிராஹே, தன் வாழ்க்கை முழுக்க வானத்தையே பார்த்து அது வரைக்கும் யாருமே சேகரிக்காத அளவுக்கு துல்லியமான டேட்டாவை சேகரிச்சவரு. கடைசியா பிராஹேயோட அசிஸ்டன்ட் ஜோஹானஸ் கெப்ளர். பிராஹே இறந்ததும் அந்த விலை மதிக்க முடியாத டேட்டா எல்லாம் கெப்ளர் கைக்கு வந்துச்சு.
கெப்ளர் பிராஹே கொடுத்த டேட்டாவை வச்சு செவ்வாய் கிரகத்தோட பாதைய ஒரு வட்டத்துக்குள்ள பொருத்த பல வருஷமா போராடினாரு. ஆனா அது செட்டே ஆகல. ஏதோ ஒண்ணு எப்பவும் தப்பாவே இருந்துச்சு. ஒரு சின்ன வித்தியாசம் அவரை விடாம துரத்துச்சு. அது எவ்வளவு சின்னது தெரியுமா? வெறும் 8 ஆர்க் நிமிடங்கள். இது வானத்துல ஒரு டிகிரில 60ல 8 பங்குதாங்க.
யோசிச்சு பாருங்க, வேற யாராச்சும் இருந்தா அது ஒரு சின்ன கால்குலேஷன் மிஸ்டேக்குன்னு சொல்லி விட்டுருப்பாங்க. ஆனா கெப்ளர் அப்படி செய்யல. டேட்டா மேல அவருக்கு இருந்த அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை அவரை ஒரு பெரிய முடிவுக்கு கொண்டு போச்சு. அந்த 8 நிமிடங்கள் ஒரு தப்பில்ல, அது ஒரு க்ளூ. 2000 வருஷமா நம்மன ஒரு விஷயம் தப்புங்கிறதுக்கான க்ளூ.
சரி, வட்டம் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தெரிஞ்சதோ கெப்ளர் ஒரு புது வடிவத்தை தேட ஆரம்பிச்சாரு. அந்த தேடலோட முடிவுல தான் பிரபஞ்சத்தோட இயக்கத்தை விளக்குற 3 சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த விதிகளை இந்த உலகத்துக்கு கொடுத்தாரு.
அவரோட முதல் விதி கிரகங்களோட சுற்றுப்பாதையோட உண்மையான வடிவத்தை போட்டு உடைச்சது. அது வட்டம் இல்ல, நீள்வட்டம். அதாவது ஒரு முட்டை மாதிரி இருக்கும். ஒரு நீள்வட்டத்துக்கு 2 ஃபோக்கஸ் பாயிண்ட்ஸ் இருக்கும். கிரகங்களோட பாதையில இந்த ரெண்டுல ஒரு ஃபோக்கஸ்ல தான் சூரியன் இருக்கும். இந்த முதல் விதியோட தாக்கம் ரொம்பவே பெருசு. அதாவது நம்ம நினைச்ச மாதிரி பிரபஞ்சம் ஒரு பெர்ஃபெக்டான கடிகார மாதிரி சுத்தல. சூரியன் சென்டரா கம்பீரமா உட்கார்ந்துட்டு இல்ல, அது ஒரு பக்கமா தள்ளி இருக்கு. இதனால ஒரு கிரகம் தன்னோட பயணத்துல சில சமயம் சூரியனுக்கு பக்கத்துலயும் சில சமயம் தூரமாவும் போகுது. ஓகே, இப்ப ரெண்டாவது விதிக்கு வருவோம். இது கிரகங்களோட வேகத்தை பத்தினது. இந்த விதி கேட்க கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கலாம், ஆனா விஷயம் ரொம்ப சிம்பிள் தான்.
சுருக்கமா சொல்லணும்னா கிரகங்கள் ஒரே ஸ்பீட்ல போறதில்ல. ஒரு கிரகம் சூரியன்கிட்ட வரும்போது அதோட வேகம் அதிகமாயிடும், ஜெட் வேகத்துல போகும். அதே சூரியன்ல இருந்து தூரமா போகும்போது வேகம் குறைஞ்சி மெதுவா போகும். இது ஏன் இப்படி நடக்குதுன்னு கெப்லருக்கு அப்போ தெரியல. ஆனா பல வருஷம் கழிச்சு நியூட்டன் தான் இதுக்கு காரணம் ஆங்குலர் மொமெண்டம்னு விளக்கினாரு.
கெப்லரோட மூணாவது விதி ஒரு கிரகம் சுத்துற பாதையோட சைஸுக்கும் அது சூரியனை ஒரு தடவை சுத்தி முடிக்க எடுக்கிற நேரத்துக்கும் நடுவுல ஒரு அழகான கணக்கு இருக்குன்னு சொல்லுது. அதாவது சுத்துற பாதை பெருசா இருந்தா சுத்தி முடிக்க ரொம்ப நாள் ஆகும், பாதை சின்னதா இருந்தா சீக்கிரமா சுத்தி முடிச்சிடும். இது ஒரு மாதிரி காஸ்மிக் ஹார்மனி மாதிரி.
கெப்ளர் கிரகங்கள் எப்படி நகருதுன்னு துல்லியமா சொல்லிட்டாரு. நீள்வட்ட பாதை, வேகம் மாறுறது, அதுக்கான கணக்குன்னு எல்லாத்தையும் விளக்கிட்டாரு. ஆனா ஏன் இப்படி நகருதுன்னு அவரால சொல்ல முடியல. அந்த ஏங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல இந்த உலகம் இன்னொரு ஜீனியஸ்க்காக காத்துட்டு இருந்துச்சு.
அந்த ஜீனியஸ் தான் சர் ஐசாக் நியூட்டன். அவர் தான் தன்னோட ஃபேமஸான ஈர்ப்பு விதியை வச்சு கெப்லரோட 3 விதிகளுக்கும் ஒரு சயின்டிபிக் பேஸ் கொடுத்தாரு. சூரியனோட ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால தான் கிரகங்கள் நீள்வட்டத்துல சுத்துதுன்னு கணக்கு போட்டு நிரூபிச்சாரு. கெப்லர் பார்த்த விஷயத்துக்கு பின்னாடி இருந்த அறிவியல நியூட்டன் தான் வெளிக்கொண்டு வந்தாரு.
நியூட்டனோட கணக்குகள் இன்னும் ஒரு நம்ப முடியாத விஷயத்தை கண்டுபிடிச்சது. கெப்லரோட மூணாவது விதியில இருந்த அந்த மேத் கான்ஸ்டன்ட் சூரியனோட மாச, அதாவது நிறைய பொறுத்து இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு பொருள் சுத்துற பாதையையும் அதை எடுத்துக்கிற நேரத்தையும் வச்சே அது எதை சுத்துதோ அதோட நிறைய நாம கணக்கு போட முடியும். அன்னைக்கு தான் நம்ம முதன்முறையா நட்சத்திரங்களை எடை போட கத்துக்கிட்டோம்.
சரி, இதெல்லாம் நடந்து 400 வருஷம் ஆச்சு. இந்த பழைய விதிகள் இன்னிக்கும் யூஸ் ஆகுதா? கண்டிப்பா. சொல்லப்போனா முன்ன விட இப்போதான் இதோட முக்கியத்துவம் ரொம்ப அதிகம்.
நாம டெய்லி யூஸ் பண்ற GPS satellites, TV பார்க்க உதவுற சேட்டலைட்ஸ், செவ்வாய் கிரகத்துக்கு நாம அனுப்புற விண்கலங்கள்னு எல்லாமே கெப்லரோட விதிகளை அடிப்படையா வச்சுதான் வேலை செய்யுது. ஏன், நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளிய வேற நட்சத்திரங்களை சுத்துற புது கிரகங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு கூட இந்த விதிகள் தான் அடிப்படை.
ஆனா ஒரு விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். கெப்லரோட விதிகள் சூரியனும் ஒரே ஒரு கிரகமும் மட்டும் இருக்கிற ஒரு ஐடியல் சிஸ்டத்துக்கு பொருந்தும். ஆனா நம்ம சூரிய குடும்பம் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். மத்த கிரகங்களோட ஈர்ப்பு விசையும் நம்ம விண்கலத்தோட பாதையில சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம வளிமண்டலத்தோட உராய்வு, சூரிய ஒளியோட அழுத்தம்னு வேற சில விஷயங்களும் இருக்கு. ரொம்ப தீவிரமான ஈர்ப்பு விசை இருக்கிற இடத்துல, அதாவது புதன் கிரகம் மாதிரி, துல்லியமான கணக்குகளுக்கு நமக்கு ஐன்ஸ்டீனோட தியரிஸ் தேவைப்படும்.
ஆஹா, கெப்ளரோட கண்டுபிடிப்பு ஒரு பெரிய திருப்புமுனை. அதுவரைக்கும் ஏதோ மர்மமாவும் கடவுளோட விளையாட்டாவும் பார்த்த வானத்தை அவர்தான் முதல் முறையா கணக்கு போட்டு விளக்கக்கூடிய ஒரு இயற்பியல் அமைப்பா மாத்துனாரு. அன்னைக்கு தான் வானவியல் வெறும் ஜோசியத்திலிருந்து பிரிஞ்சு ஒரு உண்மையான அறிவியலா மாறுச்சு.
கெப்லர் டேட்டாவை நம்பி 2000 வருஷ நம்பிக்கைய உடைச்சாரு. இன்னைக்கு நாம டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜின்னு புது பிரபஞ்ச மர்மங்களை பார்த்துட்டு இருக்கோம். எப்படி நம்ம சூரிய குடும்பத்துக்கு கெப்லர் விதிகளை உருவாக்குனாரோ, அதே மாதிரி நம்ம முழு கேலக்சியோட இயக்கத்தையும் விளக்க போற அடுத்த கட்ட விதிகள் என்னவா இருக்கும்? யோசிக்க வேண்டிய கேள்விதானே?